ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
நான் தான் பூதாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, நல்லான் பிள்ளை பெற்றால். மூச்சு பிடித்து பாட வேண்டும், முன்னேறி முன்னேறி போக வேண்டும், தேடும் கையில் சிக்காமல் தட்டி தவித்து ஓட வேண்டும். பண்டைய விளையாட்டு தமிழனின் கரை தொட்டு இன்றைக்கும் உழவாது, என்றைக்கும் அழியாது. சடுகுடு இது சங்கத்தில் வந்ததை பிடிக்க தயாராகும் வீரர்கள் உடலை வலுவேற்ற விளையாடியது கபடி. மாநிலத்தின் தமிழ்நாட்டின் விளையாட்டு கபடி. நம் பாரம்பரிய விளையாட்டுகளில் சிறந்த கபடி சிறந்த விளையாட்டு. சிறந்த உடற்பயிற்சி, வீரத்தையும் விவேகத்தையும் தரும். அணிகளுக்கு இடையே நிகழும் விளையாட்டு. ஒவ்வொரு அணியிலும் ஏழு பேர் மட்டும் இருப்பர். நீள் சதுரமான ஆடுகளத்தின் நடுவே கோடு போட்டு இரண்டாக பிரித்து இரண்டு அணிகள் மட்டுமே நிற்கும். ஒரு குழுவினர் களம் இறங்கியதும் எதிர் அணியில் ஒருவர் எல்லை கோட்டை தொட வர வேண்டும். வீரர் ஒருவர் கபடி கபடி என்று பாடிக்கொண்டு நடுக்கோட்டை தொட்டு எதிர் அணியின் கையாலோ காலாலோ தொட்டுவிட்டு அவர்களிடம் பிடிபடாமல் நடுக்கோட்டை தொட வர வேண்டும். தொடப்பட்டவர் ஆட்டத்தை இழப்பார். ஒருவேளை ஆட சென்றவர் அகப்பட்டு கொண்டால் அவரும் ஆட்டத்தை இழப்பார். இந்த விளையாட்டு மாறி மாறி விளையாடுபவர். இறுதியில் வெற்றி பெற்ற குழுவுக்கு அறிவிக்கப்பட்ட பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கும். கபடி விளையாட்டு விளையாட்டு கிராமங்கள், மாவட்டங்கள், மாநிலங்கள், தேசிய அளவிலும் உலக அளவிலும் நடத்தப்படுகின்றன. கபடி பல ஆண்டுகளாக நம் நாடு உலக சாம்பியன் பட்டம் பெற்று நமக்கெல்லாம் பெருமையோ பெருமை. மாமன்னனோ சாமானியனோ சேவற்றில் மல்லுக்கட்ட ஆடியது கபடி. எம் மண்ணில் நீண்டு பிறந்து நீளமாய் வளருது கபடி. விளையா நம் கபடி விளையாடினால் நம் உடல் உறுதி, மன உறுதி இரண்டையும் பெற்று நாம் அனைவரும் சாதனை படைக்கிறோம். நன்றி, வணக்கம்.